கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதியே முன்னடவா. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே நீ வாரும் அம்மா. சாய்ந்தாய் நீ samayapuram, சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுரே நாயகியே, நாரணார் தங்கையரே, காரணார் சௌந்தரியே, நல்லமுத்து மாரியரே எழுந்தருள்வா. புன்னைநல்லூர் மாரியரே, முத்தெடுக்கும் மாரிகண்ணே, பொங்கலிட்டே நான் படைக்க என் தாயாரே வரம் தருள்வா. பச்சில காரியரே பவானி தாயாரே, பெரிய பாளையம் அமர்ந்த என் பத்தினியே வாரும் அம்மா. திருவேற்காடமர்ந்தவளே கருணாகரூபிணியே, கருணாகரூபிணியே, கருமாரி தாயாரே, என் கட்டழகி வாருமம்மா.
அம்மா காலும் தங்கையரும் 5 2 7 பேரும் இந்நேர பூசையிலே எழுந்தருளி காத்திடணும். அம்மா அஞ்சு தலை நாகமது மடி மீதும் மார் மீதும் புரண்டாடே வெப்பிலையோ பஞ்சு மெத்தே உனக்கு பாம்பாலே சிம்மாடு. அம்மா இந்த பௌர்ணமி நன்னாளில் முழு நிலவாய் உன்முகம் ஒளிர்விடவே பச்சையது பைரத்தான் மடி மீது தான் சுமந்து பிள்ளவரம் தருபவளே நல்லவரம் தாடியம்மா. உன் திருநீரே மருந்தெனக்கு, உன் திருப்பேரே உயிரெனக்கு, கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்கலாகாதா, மடியேந்தி கேட்கிறனே மனமிறங்கலாகாதா. கல்லோதன் உன் மனது கரையலையோ எல்லளவும், இரும்போத உன் மனது உருகளையும் எல்லளவும். என் மகமாயி உன் பாதம் நான் பணிவேன், என்னாவி உள்ளவரே என் ஜீவன் உள்ளவரே, உண்டா உன்னாமம் உச்சரித்தே உன் பாதம் நான் தொழுதே காடுகரே சென்றிடுவேன். ஓம் மகமாரி அன்னையே போற்றி. ஓம் மகாசக்தியே போற்றி. ஓம் சமயபுர மாரியே போற்றி. ஓம் சுயம்பாய் வடிவானாய் போற்றி. ஓம் பதியாய் எழுந்தாய் போற்றி.
ஓம் அன்னையே சமயபுரத்தாயே போற்றி. ஓம் சேலத்தின் வாழ்வே போற்றி. வேப்ப மரத்தடி அமர்ந்தாய் போற்றி. ஓம் இச்சை களைவாய் போற்றி. எண்ணமே நீயே ஆனாய் போற்றி. ஓம் அகிலமே ஆனாய் போற்றி. என்னுயிர் நாயகி போற்றி. தமுனை தமுனை மரவின் போற்றி. நெஞ்சுருக நெஞ்சுருக நினைவே போற்றி. மகமாயி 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 போற்றி. வரவேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி. வரவேண்டும் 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 போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி ஓம்காரி ஆங்காரி போற்றி. வரவேண்டும் வரவேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் வருவாய் போற்றி. எண்ணமதில் எண்ணமதில் நிலைத்தாய் போற்றி. அங்கமதில் அங்கமதில் உறைந்தாய் போற்றி. என்னுயிர் மாறியே வர வேண்டும் போற்றி. என்னுயிர் அன்னையே வர வேண்டும் போற்றி. அண்டமதை அண்டமதை நீ பிளந்து வருவாய். அண்டமதை அண்டமதை நீ பிளந்து வருவாய். அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி. அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி. என்னுயிர் மாறியே வர வேண்டும் போற்றி. என்னுயிர் தாயே மகமாயி போற்றி. என்னுயிர் தாயே நீ வர வேண்டும் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி ஓம்காரி ஆங்காரி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
உங்களுக்கு தெரியுது வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாட்டர் இருக்கா? இப்போ வருவாங்க. ம். உள்ள போங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
மார்க் விடுங்க, பக்கத்துல இருக்கிறது.
நீ எடுத்தீங்கன்னா எல்லாம் எடுப்பாங்க.
சசினா புரியுதா? இருப்ப 10 நிமிஷம் வந்துடுறேன்.
வலி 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 நகருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க அவங்களுக்கு. ஆமாம்,
வீடியோ.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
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 பராசக்தி.
ஓம் சக்தி.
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 பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
எல்லாரும் வரிசையாக வந்து தீபாராதனை எடுத்து அப்படியே நடுவு வச்சு அப்படியே வெளியே போவாங்க. எல்லாம் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வரிசையாக வாங்க. அப்படி வாங்க, ஒருத்தர் பின்னாடி போவாங்க. அந்த பக்கம் போங்க, இடம் இருக்கு.